தூத்துக்குடியில் புனித ரமலானை முன்னிட்டு சமூக நல்லிணக்கத்தை ஏற்படுத்தும் வகையில் இஃப்தார் விருந்து நிகழ்ச்சி. இதில் தஞ்சாவூர் தேர் விபத்தில் பலியானவர்களுக்கு ஆத்மா சாந்தியடைய சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது. இஸ்லாமியர்களின் முக்கிய ஐம்பெரும் கடமைகளில் ஒன்றான ரமலான் கடந்த 3ஆம் தேதி இஸ்லாமிய மக்கள் நோன்பு துவங்கி அடுத்த மாதம் 2ஆம் தேதி வரை அதாவது 30 நாட்கள் நோன்பு கடைபிடிப்பார்கள். புனித ரமலானை முன்னிட்டு தூத்துக்குடி பல்சமய இயக்கம் சார்பில் சமூக நல்லிணக்கத்தை ஏற்படுத்தும் வகையில் இப்தார் விருந்து நிகழ்ச்சி தூத்துக்குடி மில்லர்புரத்தில் உள்ள தூய மரியன்னை மேல்நிலைப் பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு மக்கள் சக்தி இயக்க மாநில தலைவர் டாக்டர் ராசலிங்கம் தலைமை தாங்கினார். அனைவரையும் பல்சமய இயக்க தலைவர் அருட்சகோதரர் ஆல்பர்ட் சேவியர் வரவேற்று பேசினார். பல்சமய இயக்க துணைத் தலைவர் சுரேஷ் தங்கராயப்பர் கலந்து கொண்டு தொடக்க பிரார்த்தனை செய்தார். இதனைத் தொடர்ந்து ரமலான் மாதத்தின் சிறப்புகள் குறித்து பல்சமய இயக்க செயலாளர் அப்துல் அலீம் விளக்கி பேசினார்.
அன்பு காட்டுங்கள், இவளை விட்டுவிடுங்கள் என்று சொன்னால் மோசஸுடைய சட்டத்தை மீறியதாக ஆகிவிடும். இது எல்லாவற்றையும் மனதில் வைத்துக் கொண்டு கடற்கண்டு விட்டார். இவளுக்கு தண்டனையை நிறைவேற்றுங்கள். யார் நிறைவேற்ற வேண்டும் என்றால், உங்களில் யார் பாவமே செய்யவில்லையோ அவர் நிறைவேற்றலாம் என்ற வார்த்தை எழுதிவிட்டு சென்று விட்டார். இது ஆச்சரியமல்ல கண்ணியமானவர்களே, அதை தொடர்கிறது பைபிள். அந்த இடத்தில் எல்லோரும் சென்று விட்டார்கள் என்று ஆச்சரியமாக எழுதவில்லை. 65 வயதை கடந்த ஒரு வயது முதிர்ந்தவர் கூட அந்த இடத்தில் நிற்காமல் சென்று விட்டார். அப்படி என்றால் இந்த உலகத்தில் பாவம் செய்யாத யாரும் கிடையாது, எல்லோரும் பாவிகள்தான். அவரவர் குற்றத்திற்கு அவரவர் கடவுளிடத்திலே மன்னிப்பு கேட்டுக் கொள்ள வேண்டும். பிறரை தண்டிப்பதற்கு நமக்கு அனுமதி இல்லை என்பதை ஜீசஸ் மிக அற்புதமான ஒரு கோடிட்டு காட்டிய ஒரு வரலாற்றை இங்கே சொல்லி, ஒவ்வொரு மத தலைவர்களும் பிற மதத்தினுடைய அற்புதமான கருத்துக்களை மக்கள்
இதில் சிறப்பு விருந்தினராக தூத்துக்குடி சண்முகபுரம் மாரியம்மன் கோவில் அர்ச்சகர் மணிகண்டன், ஜாமியா பள்ளிவாசல் இமாம் சதக்கத்துல்லா, மறைமாவட்ட பல்சமய ஒருங்கிணைப்பாளர் ஸ்டார்வின் ஆகியோர் கலந்து சிறப்புரையாற்றினர்.
தொழிலில் இறங்குனது இது தொழிலாகவே நினைக்கல, அதான் மனநீதியாக போயிட்டுருக்கோம். யாராக இருந்தாலும் சரி, யாரை பார்க்குறாங்க ஐயா வணக்கம், சலாம் அலைக்கும் ஆண்டவரே அப்படி சொல்லிகிட்டு இருக்கோம் நம்ம. ஏன்னா எம்மதம் சம்மதமாக வந்திருக்கோம். இன்று இங்கே அழைத்ததுக்கு அனைவருக்கும் ரொம்ப நன்றி. ரமலான் வாழ்த்துக்கள்.
இதில் அரசு ஹாஜி முஜிபுர் ரஹ்மான் கலந்து கொண்டு இஃப்தார் விருந்து நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். இதில் இந்து, முஸ்லிம், கிறிஸ்தவர்கள் என அனைத்து சமுதாய மதத்தினரும் கலந்து கொண்டு சமூக நல்லிணக்கத்தை ஏற்படுத்தும் வகையில் இப்தார் விருந்தில் கலந்து கொண்டனர். மேலும் தஞ்சாவூர் தேர் விபத்தில் பலியானவர்களுக்கு ஆத்மா சாந்தியடைய சிறப்பு பிரார்த்தனையும் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து மாநில துணைத் தலைவர் அர்ச்சகர் லாரன்ஸ் கலந்து கொண்டு புனித ரமலானை முன்னிட்டு ஏழை எளிய மக்கள் 100 பேருக்கு புத்தாடையும் வழங்கினார். முடிவில் பல்சமய இயக்க பொருளாளர் ராஜா அனைவருக்கும் நன்றி கூறினார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.